வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று என்னை இந்த கோலத்தில் நீ கண்டால் நிச்சயமாக விட்டு விடாதே. அதுவும் வெள்ளிக்கிழமை இரவில் இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம், கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்காக இந்த கந்தன் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கை மாற்றப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் மனதை தயாராக வைத்திருக்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன் அப்பன் முருகன் என் முன்னால் உனக்கானதை உன் வசமாக்கி தரும்படி நிச்சயமாக மாறும். நீ விரும்பியபடி உனக்கு எல்லாமும் நிறைவாக கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தன் எதையெல்லாம் உனக்கு நடத்துகிறேனோ அதை எல்லாவற்றையும் உனக்கென்று நான் நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நான் தெளிவாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் எந்த இடத்திலிருந்து உன்னை நான் உன் வாழ்க்கைக்கென்று அத்தனை விஷயங்களையும் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேனோ அதையெல்லாமும் உன் வாழ்க்கையாக மாற்றிட நான் முன்வருகிற இந்த காலத்தை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. தெளிவில்லாத பல விஷயங்கள் நிச்சயமாக உன் அப்பன் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கப் போவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ, உனக்காக நான் எதையெல்லாம் கொண்டு வந்து தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள். கந்தனிருந்து உனக்கு எல்லாமும் நிறைவாக கிடைக்கும் நேரம். அப்பன் முருகன் நான் இருந்து எல்லா விஷயங்களும் உனக்கு மனத்தெளிவோடு கிடைக்க வேண்டிய நேரம். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டிருக்காதே. எந்த இடத்திலும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நீ என் மூலமாக நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி உன் அப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவுமே நடக்கவில்லை என்பது நீ அறிந்த உண்மை. இந்த கந்தனை இது போன்ற கோலத்தில் நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிந்துவிடும். கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய பல வெற்றிகளும் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். எந்த நாளும் நமக்கு சாதகமான நாளாக மாற வேண்டும் அல்லவா?
எந்த நேரமும் நாம் விரும்பிய வெற்றியை நமக்கு உறுதியாக கொடுத்திட வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் சதா சர்வகாலமும் கந்தனை நினைக்கின்ற உனக்கு நிச்சயமாக நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தரும். எல்லையில்லாத மகிழ்ச்சி என்றுமே உனக்கே உனக்கானதான அத்தனை வெற்றியையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்ற நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரமும் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இனி எதுவென்றாலும் நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும்படி உனக்கான வெற்றியை நிறைவாக தருவதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை எதையும் யோசித்து நீ வருந்தாதே. சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற எந்த ஒரு வார்த்தைகளையும் கேட்டு நீ கலங்காதே. அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்ற இந்த உலகம், எப்பேற்பட்ட விஷயங்களிலும் மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்திடாத இந்த உலகம் உனக்கு மட்டும் நன்மைகளை தந்துவிடுமா என்ன? இதுவெல்லாம் ஒருபோதும் நடக்காது. இவர்கள் தரப்போவதும் இல்லை, அதை நீ பெறப்போவதும் இல்லை. ஆனால் உனக்காக இந்த கந்தன் எப்பொழுதும் நீ விரும்பியதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். நீ ஆசைப்படுவதையெல்லாம் உன் நிலையில் நின்று நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். எப்பேற்பட்ட காயங்களையும் கடந்து நான் உனக்கு சரியாக எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனியும் எதுவும் இல்லை என்று சொல்லி வருந்தாமல் அப்பனை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்ததை எண்ணி சந்தோஷப்படு. இந்த கந்தனை காண்கின்ற இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்ததே உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிதான். உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மைகள்தான். இனி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நான் இருக்கும் வரை என் பிள்ளை நீ எதையுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நான் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு நான் கொடுக்கும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை முன்னின்று உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொள். எதிர்பாராததை எல்லாம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தி தரும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைப்பதை நீ என்னவென்று கவனித்து விடுவாய். சில சமயங்களில் நம் வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்ததோ ஏது கொடுத்ததோ என்று நமக்கு புரியாமல் போகலாம். பல நேரங்களில் இந்த வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையுமே என்னவென்று உணர்த்தாமல் போகலாம். ஆனால் நீ பட்ட அத்தனை அனுபவங்களும் உனக்கு ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை பாடத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு உணர்த்தும். அதுபோல என் பிள்ளை இந்த கந்தனின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ மீட்டு பெற வேண்டிய அத்தனை விஷயங்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள இன்றே துணிந்துவிடு.
உன்னுடைய முயற்சியின் பலனாக இந்த கந்தன் அத்தனையையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி எல்லையற்ற சந்தோஷத்தை நீ பெறுவதையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போவதை நீ விரும்பியபடி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ உண்மைகளை தாண்டி உனக்கு எல்லாமும் நிறைவாக நடக்கும் காலம். எல்லா நிலையிலும் நீ ஆசைப்படுவது உனக்கு கிடைக்க வேண்டிய காலம். எதையுமே நினைத்து என் பிள்ளை இனிமேல் கலங்கி தவிப்பதை எல்லாம் விட்டுவிடு. உன்னை தேடி நான் இருக்கும் இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதும் இந்த கந்தனின் அருளோடு உனக்கு வேண்டி விரும்பி நிற்கும் பல அதிசயங்களை தரும் அல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, இந்த நிலையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபடுத்திக்கொள். இந்த சூழ்நிலையில் உனக்கு கிடைத்த எல்லாவற்றிலும் நீ முழுமையாக இரு. உன்னை நீ யாரென்று புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை என்னவென்று தெரிந்து கொள். எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. எத்தனை கஷ்டங்களும் காயங்களும் உனக்கு இருந்தாலும் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள். இந்த வெற்றியை என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கானதாக நீ புரிந்து கொண்டு உனக்கு கந்தன் இருக்கும் வரை அத்தனையிலும் சந்தோஷங்கள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு மனநிறைவோடு எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நன்மைகளை தரும் பொழுது என் பிள்ளை கலங்காது நின்று நீ உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள தயாராக இரு. யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் நீ நீயாக உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுவிட முன்னே வந்துவிடு. கந்தன் சொல்லிய வார்த்தைகள் இனி எப்பொழுதும் உனக்குரிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் உனக்குரிய சந்தர்ப்பங்களை உன் கைகளில் தரும் அல்லவா? அப்பனை எப்பொழுதுமே இது போன்ற கோலங்களில் நீ கண்டு விடுவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பேரதிர்ஷ்டங்களை கொடுக்கும். உனக்குள் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். உனக்குள் மனத்தெளிவை உறுதிப்படுத்தும். உன்னால் முடியும் என்ற ஒரு உத்திரவாதத்தை உனக்கு கொடுக்கும். அதனால் இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டு வாழ தயாராகிவிடு. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ முன்னே வந்துவிடு. எந்த சந்தர்ப்பத்தையும் எந்த சூழ்நிலையையும் இனிமேல் நினைத்து நீ வருந்தி கொண்டிருப்பதை விட உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களிலும் இந்த கந்தன் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் மாறத்தானே வேண்டும்.
எல்லா விஷயங்களும் மாற்றங்களை கொண்டு வரத்தானே வேண்டும். உனக்கென்று நான் சொல்லும் இந்த சொல் இனி உன் வாழ்க்கையில் எத்தனை அதிசயங்களை நடத்தப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு இவையெல்லாம் என்னவென்று உணரப்போவதை நீ கண்டு கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, கந்தனை எப்பொழுதும் மனதில் வை. உன்னுடைய செயல்களை திருந்த செய். எப்பொழுதும் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ கண்கூடாக காண்பாய். உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்துவதை எப்பொழுதுமே நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் நான் இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்களோ துன்பங்களோ இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வெற்றி உன்னை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள். கந்தனை எண்ணி எப்பொழுதும் வாழ்க்கையில் அவரவர்களுக்கான விஷயங்களை செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.